ஆனா அங்கதான் இருப்போம். ஆ
நியூஸுக்கு தானே கொடுக்குறீங்க.
ஆ
என்ன பிரச்சனைன்னு கேட்டா சத்தம் போடாங்க.
சத்தம் சத்தம்
என்ன பிரச்சனைன்னு கேட்டா லெஜண்ட் டிவிஷன் மால்போல இருந்து பேசுறோம்.
சத்தம்.
எங்களுக்கு வந்து ரெண்டே வார்த்தை தான், ஐயா வேணாம் தெராசு வேணாம்னு சொல்றோம். அதுக்கு வந்து எந்த முடிவுமே துரமாறு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அடுத்த விஷயம் காரணத்தை வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு ஆதாயம் இருக்கனால ஐயா வந்து மாத்த மாட்டேங்கிறாங்க.
ம்
ஒரு நிறுவைக்கு வந்து 8 கிலோ பிடிக்கிறாங்க. சரியா? கொழுந்து சரியான கரைச்ச ஸ்டேட்ல வந்து வெள்ளக்கார சிஸ்டத்துக்கு மால்போ கொண்டுட்டு வந்துட்டாங்க. அதுதான் விஷயம். பத்தவங்க பேசுங்க.
வேலை செய்யல எங்களுக்கு.
துரமார்கிட்ட கதைச்சா
நான்
துரமாறு மோடைங்கிட்டேன்னு எங்களை கழிச்சிட்டு போறாங்க, ஓய் பாட்டு போடுறாங்க. சரியா? இந்த ஒரு 3 மாசமா தான் இந்த வேலை செய்யறாங்க. நாங்க ஒரே வார்த்தை கேட்கிறோம், எங்களுக்கு கனாபுலை வேணாம், சின்னதரை வேணாம், தெராசு வேணாம். வெள்ளக்கார சிஸ்டத்துக்கு கொண்டுட்டு வந்துட்டாங்க மால்போவை. 3 பேருமே எங்களுக்கு வேணாம். 20 தேதிக்கு இன்னைக்கு 1750 ரூபாய் மால்போல வாங்கலாது. ஆனா ஜனாதிபதிக்கு நன்றி சொல்லணும், மால்போல வந்து 1750 ரூபாய் வாங்கலாது. கனாபுலை சின்னதுரை இல்லாம போனா மட்டும்தான் 1750 ரூபாய் வாங்கல எங்களுக்கு. வேற எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. ஆனா 6 மாசமா என்ன செய்யறாங்கன்னு கேட்டா வெள்ளக்கார சிஸ்டத்துல கொண்டுட்டு வந்துட்டாங்க மால்போல. வேலைக்கு போனா போ, இல்லாட்டி இல்ல
வேற ஐயா
1750 ரூபாய் சம்பளம் போட்ட பிறகு எங்களுக்கு சரியான கரைச்சலா இருக்குது. கொழுந்து கரைச்ச 6 மணிக்கு வேலை விட்டு போறோம். காலையில 8 மணிக்கு மலைக்கு போறோம். அன்னைக்கெல்லாம் 6 மணி 7:30 மணி நாங்க மலைக்கு வீட்டுக்கு போகல, பிள்ளைங்க இருக்குது. எங்களுக்கு எங்களோட பிரச்சனை வந்து துறைய கேட்டா எனக்கும் கொழுந்துக்கும் பிரச்சனை பாக்குறதுக்கு எனக்கு இது இல்ல, ஃபீல்டு ஆபீசரோட முடிங்க இல்ல மேனேஜரோட முடிங்கன்னு சொல்றாங்க. 6 மணியை மட்டும் மடுத்துல இருக்க வீட்டுல உள்ளவங்க கேட்க மாட்டாங்களா எங்களை? இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் வந்து ஃபீல்டு ஆபீசர், மேனேஜர் எல்லாமே, அசிஸ்டன்ட் மேனேஜர் எல்லாமே தான் பிரச்சனை எங்களுக்கு. இவங்களை மாத்தி கொடுங்க எங்களுக்கு. மால்புரம் இருந்த நேரம் நாங்க காலையில 10 மணிக்கு நாங்க 30 கிலோ கொழுந்து எடுத்துட்டு திரும்ப டபுள் பேருக்கு வேலை செஞ்ச தோட்டம் இது. இப்ப எங்களுக்கு வேலை செய்யல. கோயில்ல ஒரு சடங்கு அப்படின்னு சொன்னா காலையில வெள்ளனா போயிட்டு கொழுந்து எடுத்து வச்சுட்டு நாங்க பேர் போட்டுட்டு வந்த தோட்டம் இது. இப்ப 6 மணிக்கு தான் வேலை விட்டு வரோம். வந்து 6 மணிக்கு வந்து மடுவத்துல வந்து கொழுந்து பொறுக்கி வீட்டுக்கு போகையில 7 மணி ஆகுது. எங்களுக்கு புள்ள குட்டி இல்லையா? பிரச்சனையே மால்புரம் டிவிஷன் இப்ப இந்த 3-4 மாசமா சரியான மாதிரி பிரச்சனை எங்களுக்கு. எங்களோட பிரச்சனையை கேட்கறதுக்கு ஒருத்தருமே இல்ல. அதனாலதான் நாங்க நியூஸுக்கு நாங்க தெரிவிச்சிருக்கிறோம் அந்த விஷயத்தை. இதுக்கு எங்களுக்கு நல்ல ஒரு முடிவு எடுத்து கொடுக்கணும்னு மிக தாழ்மையுடன் நாங்க கேட்டுக்கொள்றோம்.
துரை என்ன சொன்னாரு?
துரை சொல்றாரு, எஸ்டேட்டுக்கு தலைவர் தலைமார் வச்சிருக்காங்க, நியாயம் கேட்கறதுக்கு. தலைவியை வந்து சார் கேக்குறாரு, மோட கத்தாக்காரன் எப்பன்னு சொல்றாரு. மோட கதை கதைக்கிறதுக்கு வந்துட்டு நான் ஏலோல் செஞ்சிருக்கேன், ஏலோல் செஞ்சுட்டு இந்த ஸ்டேட்ல வேலைக்கு வந்திருக்கேன்னு சொன்னா என் குடும்ப கஷ்டத்துக்காக, என் குடும்ப கஷ்டத்துக்காக தான் நான் வேலைக்கு வந்தேன். சார் வந்து என்ன கேக்குறாரு, மோடனு மோடத்தனமானவங்களை கல்னிவத்துல இருக்கிறோம் நாங்க மால்புரோல.
இப்படி கதைக்கல.
மோடத்தனமான கதை காய்க்கிறதுக்கு நாங்க வந்திருக்கிறோம்.
அப்படி ஒரு துறைக்கு வந்து அதிகாரி நாங்க அடிமையிலே தோட்டத்துல 20 வருஷம் 20
நாங்க வந்து அடிமை தொழில் செய்யல. எஸ்டேட் தொழில் வந்து அடிமை இல்லாத தொழில். நாங்க இந்த அடிமை இல்லாத தொழில் தான் இதுக்கு வந்திருக்கோம். நாங்க வந்து கை குப்பி கால் குப்பி வேலை செய்யல. நாங்க செய்யற வேலைக்கு சமமான ஊதியம் கொடுக்கறது தான் மேனேஜ்மெண்ட். எங்களுக்கு மேனேஜ்மெண்ட் எங்களை கேக்குது, நீங்க என்ன மோட கதை கதை காக்கிறீங்க எங்களை கேக்குறாங்க. நாங்க மோடத்தனமாங்களா? எஸ்டேட் மக்கள் வந்து மோட வேலை செய்யறவங்களா? நாங்க மோடவங்களா? பைத்தியக்காரனுங்களா? எங்களை கேக்குறாங்க மோடன்னு சொல்லி கேக்குறாங்க.
ஒவ்வொருத்தரும் 25 வருஷம் 30 வருஷம் 50 வருஷம் வேலை செய்யறோம் ஸ்டேட்ல. எப்படி நாங்க மோடைன்னு சொல்லிடலாம்? இந்த கனாபுலைக்கும் இந்த துறைக்கு மட்டும் தான் நாங்க மோடை கேட்டாங்களா?
காணி கொடுத்திருக்காங்க எஸ்டேட்ல பிளாக் பிளாக்கா காணி பிரிச்சு கொடுத்திருக்காங்க. நாங்க காணி கொடுத்த நேரம் நல்லா சம்பாரிச்சோம், நல்ல ராத்தா இருந்துச்சு. நாங்க 250 கிலோ 300 கிலோன்னு நாங்க ராத்த எடுத்தோம். இப்ப எங்களுக்கு ஒரு நேரத்துக்கு 8 கிலோக்கு மேல தெராசுல இழுக்க மாட்டேங்குது. கம்ப்யூட்டர் தெராசுல 8 கிலோக்கு மேல 1 கிலோ கூடவும் மாட்டேங்குது, குறைய மாட்டேங்குது.
ஸ்ரீலங்காவிலே இல்ல இந்த ஃபேக்டரியை மூடிட்டாங்க.
கஷ்டப்படுறோம் நாங்க.
6 மாசமா பெயிண்ட் பண்றேன்னு சொல்லி நான் சிரமதானமா ஒவ்வொருத்தரும் 20 கிலோ 30 கிலோ கொழுந்து சிரமதானமா எடுத்து கொடுத்தோம். ஸ்ரீலங்காவில இல்லாத வேலை bohanthala பிளான்டேஷனுக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம். ஏன் அந்த சியோதரை ஒத்துக்க மாட்டேங்கிறாரு? ஏன் சியோதரை ஒத்துக்க மாட்டேங்கிறாரு? இந்த ஐயாவை மாத்தினா தான் என்ன நாங்க கேட்கிறோம். வீட்டுல இருந்தாலும் சரி, நீங்க வேலைக்கு போனாலும் சரின்ட்டு தொடப்பாட்டுல போயிட்டாரு. இந்த ஆதரவுல தான் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். ஐயா மாத்தி கொடுக்கறதுக்கு நாங்க வேலைக்கு போக மாட்டோம். இல்ல பஸ் அப்படியே வச்சிருங்க. என்னன்னு கேட்டா இந்த ஸ்டேட்ல வேலை செய்யலாம்னு சொல்லி எல்லாம் அடுத்த ஸ்டேட்டுக்கு போறாங்க. இதான் விஷயம். அவ்வளவு கொடுமை செய்யறாங்க மால்போல.
காணி கொழுந்து எடுக்கிறோம். காணி கொழுந்து எடுத்து
மால்போல மட்டும் தான் கொடுமையே கூட.
கொழுந்து சரியில்லைன்னா ரவிக்கு 7 மணி
ஒரு ஆளுக்கு ஒசரம் இந்த 1000 பேர்த்த பழகிக்கிறாரு தானே துரை மாதிரி. அப்படி ஒரு துரையும் தேவையில்ல, ஒரு ஐயாவும் தேவையில்ல. எங்களுக்கு 1000 பேர் அடிச்சுக்கிட்டாலும் முடிச்சுட்டாலும் நாங்க ஸ்டேட்ல உள்ளவங்கள, ஸ்டேட்ல உள்ளவங்க நாளைக்கு நல்ல கிடையாது, நாங்க தானே வந்து சேருவோம். ஒருத்தருக்கு வேலையை நிப்பாட்டி விட்டாரு. துரை கதைக்கு தெரியாம கொஞ்சம் ஒரு சின்ன துரை மோடைன்னு காய்ச்சி போட்டு அவரு ஒருத்தருக்கு வேலையை நிப்பாட்டி விட்டாரு நேத்து. அப்ப இந்த மாதிரி எந்த நாளைக்கு மோடைய மோடையை நாங்க ஏற்றுவாங்க? காலம் பூரா நாங்க நாய்மைகளை கஷ்டப்பட்டு போட்டு கண்ட கிட்ட நாங்க ஏற்றுவாங்க தேவையில்லையா? நாங்க அன்னைக்கு தோட்டத்துல வேலை செய்யணும்னா இன்னைக்கு அவங்க துரை அவரை வந்து அடிச்ச மாதிரி வழக்கு போடுறீங்களான்னு ஒரு சின்ன துரை. அதை கேட்டதுக்கு வழக்கு போடுறா, வழக்குல பேசணுமா? வழக்குல பேசணுமா இருந்தா ஒரு துரை தேவையில்லையே ஸ்டேட்டுக்கு, ஒரு கனாபுல தேவையில்லையே, ஒரு பெரிய துரை தேவையில்லையே, ஒரு சிஓ துரை தேவையில்லையே.
62 பேர்த்துக்கு சொல்லுங்க, 62 பேருக்கு ஒருத்தருக்கு
62 பேர், 62 வயசு அவருக்கு. 62 வயசுக்கு ஸ்டேட் பார்த்தா பென்ஷன் கொடுத்துச்சு. அவருக்கு வேலையை நிப்பாட்டியாச்சு. அவரு இன்னைக்கு 13 வருஷம் சிடபிள்யூசி தலைவர். அதை கேட்டதுக்கு தலைவரா இருந்தா எனக்கு தேவைன்ட்டு போறாரு.
காணி கொழுந்து எடுக்கிறோம். காணி கொழுந்து எடுத்து காணி கொழுந்து எடுத்தா காணி கொழுந்து சரியில்லைன்னு சொன்னா ரவிக்கு 6 மணிக்கு 7 மணிக்கு ஃபேக்டரிக்கு வர சொல்றாங்க. இங்கன காடு அடிச்சு இங்கன எடுத்த கொழுந்து எஸ்டேட்டுக்கு பொறுப்பு. நாங்க என்னத்துக்கு 6 மணிக்கு ஃபேக்டரிக்கு போகணும்? வீட்டுல ஆம்பளைங்க வந்து கேட்க மாட்டாங்களா? 6 மணி 7 மணிக்கு ஃபேக்டரியில போயிட்டு பொம்பளை ஆள் நிக்குது சொன்னா அப்ப எஸ்டேட் நிர்வாகம் சரியில்லைன்னு தானே அர்த்தம். இங்க பார்த்து சரியா கொண்டு போற கொழுந்து, இங்க பார்த்து சரியா சாக்குக்காரவங்க கொழுந்த பார்த்து கொண்டு போற கொழுந்து ஃபேக்டரியில சரியில்லை, ரிட்டர்ன் பண்றாங்க. காரணம் என்ன? மால்புரா மட்டும்தான் பிரச்சனையா? மத்த எஸ்டேட் பிரச்சனை இல்லையா? நாங்க கேட்டா நாங்க மோட, நாங்க பைத்தியக்காரனுங்க, அடிமை மாதிரி நடத்துறாங்க மால்புராக்களை. 62 பேர் வேலை செய்யறோம். 62 பேரும் மடத்தனமானவங்களா, படிக்காத முட்டாளா நாங்க வேலை செய்யறோம். அப்ப எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்காத மேனேஜ்மெண்ட் எங்களுக்கு தேவையில்ல. எங்களுக்கு எல்லாரையும் மாத்தி கொடுங்க. எல்லாத்தையும் மாத்தி கொடுத்து எங்களுக்கு 1750 ரூபாய் சம்பளம் போட்ட பிறகுதான் இந்த மாதிரி பிரச்சனை. அரசாங்கம் சொல்லல எங்களுக்கு 1750 ரூபாய் சம்பளம் போட்டிருக்கு, இவ்வளவு பிரச்சனை கொடுங்கன்னு அரசாங்கம் சொல்லலையே. மேனேஜ்மெண்ட் தானே பிரச்சனை கொடுக்குது.
ஆம்பளை ஆளுக்கு ஆம்பளை ஆளுக்கு 1:30 மணிக்கு வேலை விடுவாங்க.
எங்களுக்கு மேனேஜ்மெண்ட்ட மாத்தி கொடுங்க.
இப்ப 3:30 மணி 4 மணி தான் ஆம்பளை ஆளுக்கு கொழுந்து இருக்காங்க. பொம்பளை ஆளு 6:30 மணிக்கு வருது. அதை யாரும் கேட்க கூடாதா? கேட்டா மோட எங்கிறாங்க, கேட்டா வேலை இல்ல மோட எங்கிறாங்க. அது கேட்க கூடாதா? மோடை நாங்க தோட்டத்துல எத்தனை வருஷம்? 24 வருஷம் வேலை. மோடை நாகரிகமா நம்ம நாங்க தோட்டத்துல பில்லு குடிங்கன்னா அவங்க நீங்க சப்பாத்து போட்டு சுத்துறாங்க. நாங்க இல்லாட்டி அவங்க சுத்துவாங்களா? வீட்டுல வேலை இல்லாம யாரும் கதைக்க கூடாது. தோட்டத்துல வேலை இல்லாம அவங்க கதைக்காதன்னு சொல்ல இல்லாத அவங்க இந்த தோட்டத்துல பிறந்தவங்க தானே, இந்த தோட்டம் மண்ணு தானே அவங்களுக்கு சொந்தம். வேலை இல்லாம யாரும் கதைக்க கூடாதான். ஒரு பதிலும் கொடுக்காம விறுவிறுன்னு பைக் எடுத்துட்டு போயிட்டாங்க. ஐயா கனாப்புலையும் கனாப்புல பேரையும் வந்து இளம்பரை அவரும் சின்னதரையும் போயிட்டாங்க. இன்ன வரைக்கும் பதில் தான் நாங்க நடு ரோட்ல நிக்கிறோம். எந்த அரசாங்கமும் எந்த யூனியனுமே இன்ன வரைக்கும் இல்ல. எல்லா யூனியனுக்கும் சொல்லிட்டோம். அதுக்கு வந்து எங்களுக்கு ஒரே தீர்வு தான் வேணும். அது ஜனாதிபதி சரி ஜீவன் தொண்டமா சரி எங்களுக்கு முடிவு சொல்லணும். அவ்வளவுதான் விஷயம். இல்லாட்டி நாங்க அதை தட்டி ஒண்ணு ஜீவன் தொண்டமா அவர்களை முடிவு சொல்லணும், இல்லாட்டி ஜனாதிபதி முடிவு சொல்லணும். அதை தட்டி நாங்க வேலைக்கு போக மாட்டோம். சரியா? அதனாலதான் எங்களுக்கு ஆதங்கத்தை பொறுக்க இல்லாம தான் நாங்க நியூஸ் கொடுக்குறோம். உங்களால முடிஞ்சதை நீங்க செய்ய.
பசான போ.
இன்னொன்னு.